Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் மீன்பிடித்தல் என்பது ஒரு தொழில் மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கை முறையாகும் என்றும் நமது பண்பாட்டின் அடையாளமாகவும் இத்தொழில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலும் கடல் சார்ந்த மக்களும் வாழும் நிலத்தை நெய்தல் நிலம் என்று பண்டைய தமிழர்கள் அழைத்தார்கள். இந்தியாவின் பதிமூன்று விழுக்காடு கடற்கரை தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆயிரத்து எழுபத்து ஆறு கிலோமீட்டர் தூரம் கடற்கரையை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு என murasoli தெரிவித்துள்ளது. இன்று இந்த சென்னை மாபெரும் மாநகராக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இங்கிருக்கும் மாபெரும் கடற்கரைதான். பரந்து விரிந்த கடற்கரை மிகப்பெரிய வியாபார தலமாக இருந்ததால் தான் கிழக்கிந்திய கம்பெனியை சேர்ந்தவர்கள் கடற்கரையில் கோட்டையை கட்டினார்கள். நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே திருவொற்றியூர், எண்ணூர், மயிலாப்பூர், எழும்பூர், திருவல்லிக்கேணி, திருவான்மியூர் ஆகியவை சிறு சிறு கிராமங்களாக இருந்தன. சென்னைக்கு வடக்கே பழவேற்காடு தொடங்கி சென்னை தெற்கே கோவளம் வரை பல மீனவ கிராமங்கள் இருந்தன. இந்த கிராமங்கள் அனைத்தும் சேர்ந்துதான் சென்னை பட்டணமாக ஆனது. இதன் வளர்ச்சியில் பெரும் பங்கு வகித்தவர்கள் மீனவ மக்கள் என murasoli குறிப்பிட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் மீனவ மக்களது பங்களிப்பு அதிகம். இவர்கள் கடல்சார் சமூகத்தின் அங்கமாக தமிழர்களின் கடலோர பண்பாட்டின் அடையாளமாக இருக்கிறார்கள். அதனால்தான் மீனவ மக்களை காப்பதை தனது முக்கியமான கடமையாக தமிழ்நாடு அரசு கொண்டுள்ளது. மீனவர்களின் நலன் காப்பதுடன் நமது மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை நிலைநாட்டிட தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எடுத்து வருகிறார். கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கச்சத்தீவை மீட்போம் என்ற தனி தீர்மானத்தை முதலமைச்சர் கொண்டு வந்து நிறைவேற்றியதை murasoli நாளேடு நினைவு கூர்ந்துள்ளது. கடந்த இருபத்தி எட்டாம் தேதியன்று திருவொற்றியூரில் சூறை மீன்பிடி துறைமுகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இருநூற்று எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் இந்த துறைமுகம் கட்டப்பட்டுள்ளது. மூன்றாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பை இந்த துறைமுகம் வழங்கும். இந்த விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர், கச்சத்தீவை இந்தியா மீட்பது ஒன்றே இலங்கை கடற்படையால் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஏற்படுத்தப்படும் இன்னல்களுக்கு நிரந்தர தீர்வாக அமையும் என்று மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். கச்சத்தீவு மீட்கப்பட்டால்தான் இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் என்பதில் தமிழ்நாடு அரசு உறுதியாக உள்ளது என்றும் முதலமைச்சர் உறுதி அளித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையில் ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்ற வகையில்தான் இந்திய மீனவர்கள் கைதும் தொடர்ந்து வருகிறது. கடந்த நான்காண்டு காலத்தில் மட்டும் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்து நான்கு மீனவர்கள் மீட்கப்பட்டுள்ளார்கள். ஆனாலும் அவர்களது படகுகள் மீட்கப்படவில்லை. கைது சம்பவங்கள் தொடர்கிறது. வழக்குகள் போடுவதை இலங்கை அரசு நிறுத்தவில்லை. இவை அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க கச்சத்தீவு மீட்பே சரியானது.
கச்சத்தீவை இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது தாரை வார்த்தார் என்று குற்றம் சாட்டும் ஒன்றிய பாஜக அரசு தனது ஆட்சி காலத்தில் கச்சத்தீவை மீட்பதற்கான எந்த முயற்சியும் இதுவரை எடுக்கவில்லை. கச்சத்தீவை திரும்ப கொடுத்து விடுங்கள் என்று ஒரு வேண்டுகோளை கூட இலங்கை அரசுக்கு வைக்க ஒன்றிய பாஜக அரசு முன்வரவில்லை. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தார். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார்கள். மீனவர் தம் வாழ்வாதாரம் காக்க பல்வேறு முயற்சிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எடுத்து வருகிறார் என்றும் murasoli தெரிவித்துள்ளது. இலங்கை அரசால் சிறைபிடிக்கப்பட்டு மீட்க இயலாத நிலையில் உள்ள மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்று இருபத்தி ஒன்பது விசைப்படகு உரிமையாளர்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் வீதமும், இருபத்து ஆறு நாட்டுப்படகு உரிமையாளர்களுக்கு தலா ஒன்றரை லட்சம் ரூபாய் வீதமும் மொத்தம் ஆறு கோடியே எண்பத்து நான்கு லட்சம் ரூபாயை முதலமைச்சர் வழங்கியுள்ளார். நூற்று இருபத்தோரு மீன்வள உட்கட்டமைப்பு பணிகள், நாற்பத்தாறு புதிய மீன் இறங்குதளங்கள், இருபத்தி ஒன்பது மீன் இறங்குதள மேம்பாட்டு பணிகள், பதினோரு புதிய மீன் பண்ணைகள், பதினான்கு மீன் பண்ணைகள் மேம்பாடு, பனிரெண்டு மீன் இறங்கு தளங்கள் ஆய்வு, மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை உயர்வு, வரி விலக்கு தரப்பட்டுள்ள டீசல் அதிகரிப்பு, மீன்பிடி கலன்கள் இயந்திரமாக்கல், மீனவர் வீடுகளுக்கு பட்டா, இருபதாயிரம் மீனவர்களுக்கு நிதி உதவிகள், காணாமல் போகும் மீனவர் தம் குடும்பத்துக்கு உதவித்தொகை உயர்வு, புயல் கால நிவாரணங்கள், நாற்பத்தி ஒன்பது மீனவ கிராமங்களில் செயற்கை மீன் உறைவிடங்கள், மீனவ மகளிருக்கு மானியங்கள், மீனவ மாணவ மாணவியருக்கு ஐ ஏ எஸ் தேர்வு எழுத பயிற்சி ஆகியவற்றை பட்டியலிட்டுள்ள murasoli, மீனவ மக்களுக்காக இத்தனை திட்டங்களை இந்தியாவின் எந்த மாநில அரசும் செய்யவில்லை, செய்ய முடியாது என்று சொல்லத்தக்க வகையில் திராவிட மாடல் அரசு செய்து வருகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியதை நினைவு கூர்ந்துள்ளது. இதுதான் முழு உண்மை என்றும் குறிப்பிட்டுள்ளது. தரைமேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரைமேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். ஒரு நாள் வருவார், ஒரு நாள் போவார், ஒவ்வொரு நாளும் துயரம் என்ற பாடலைத்தான் அனைவரும் பாடுவார்கள். அப்படி மீனவர் வாழ்க்கை முடிந்துவிடக் கூடாது என்பதை மனதில் வைத்தே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செயல்பட்டு வருகிறார் என்றும் murasoli நாளேடு தனது தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது.